இலங்கையில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்திய டித்வா சூறாவளி, இதுவரையில் 56 பேர் மரணம். தெதுரு ஓயா பெருக்கெடுத்துமையினால் வீடுகளை மேவி பாய்ந்த வெள்ளம். வீட்டின் கூரை மீது ஏறி உயிரை காப்பாற்றும் மக்கள், விரைந்து சென்ற விமானப்படை. யாழ்ப்பாணத்திலிருந்து 70 பயணிகளுடன் சென்ற பேருந்து அனுராதபுரம் புத்தளம் வீதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படும் காணொலிகளால் மிக பெரும் பரபரப்பு. மிக பெரும் ஆபத்துக்களை ஏற்படுத்தி வரும் டித்வா புயல் தற்போது திருகோணமலைக்கும் பொலனறுவைக்கும் இடையில் மையம் கொண்டுள்ளது. வடக்கு நோக்கி நகர்வதால் வடக்கில் மிக பெரும் விளைவுகளை ஏற்படுத்தலாம். விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மாவீரர் நாளில் திடீர் சுகையினம் காரணமாக மஹிந்த ராஜபக்ச மருத்துவமனையில் அனுமதி. பெரும் பரபரப்பில் ராஜபக்ச குடும்பம். மாவீரர் நினைவேந்தலுக்கு எந்த தடையுமின்றி நினைவு கூற விட்டமைக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன். இலங்கையில் ஏற்பட்ட காலநிலை சீர்கேட்டினால் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய மானை காப்பாற்றும் யானை தீயாக பரவும் காணொலி.
மட்டக்களப்பிலிருந்து 20 கிலோமீட்டர் தென்மேற்கில் நகர்ந்த டித்வா புயல் தற்போது திருகோணமலையிலிருந்து 50 கிலோமீட்டர் தெற்கே மையம் கொண்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று அதிகாலை 5 மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இந்த அமைப்பானது வடக்கு சாய்வாக வடமேற்கு நோக்கி நகரக்கூடும் என தெரிவித்துள்ளது. இலங்கையில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக இன்று அதிகாலை நிலவரப்படி அதிகபட்ச மழைவீழ்ச்சி வவுனியா மாவட்டத்தில் உள்ள செட்டிக்குளம் பிரதேசத்தில் 315 மில்லிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதன்படி முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள அலம்பில் பிரதேசத்தில் 305 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அத்துடன் மூன்றாவது அதிகபட்ச மழைவீழ்ச்சி கண்டி மாவட்டத்தில் உள்ள கண்டியில் பதிவாகியுள்ளது. அதன் அளவு 223.9 மில்லிமீட்டராக உள்ளது. இதன்படி இலங்கையில் நிலவும் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று நிலைமை மேலும் எதிர்பார்க்கப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் மிகவும் பலத்த காற்றும், இடைக்கிடையே மணிக்கு 80 தொடக்கம் 90 கிலோமீட்டர் வேகத்தில் மிக பலத்த காற்றும் வீசக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை கடற்கரைக்கு அருகில் வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று புயலாக வலுப்பெற்றது. டிட்வா என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் காரணமாக இலங்கையின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை, பலத்த காற்று மற்றும் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்றவை ஏற்பட்டுள்ளது. இவைகளில் சிக்கி இதுவரை 56 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். நாடு முழுவதும் 12,513 குடும்பங்களைச் சேர்ந்த 43,991 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதில் 922 குடும்பங்களைச் சேர்ந்த 2443 பேர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் 28ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்று காலை 9 மணி நிலவரப்படி தற்போது வாழைச்சேனைக்கும் பொலனறுவைக்கும் இடையில் மையம் கொண்டுள்ளதாகவும் இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். நேற்று வியாழக்கிழமை மாலை வரை மணிக்கு 18 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த புயலானது தற்போது மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கின்றது. நேற்றைய தினம் டிட்வா புயலின் மைய சுழற்சி மணிக்கு 48 கிலோமீட்டர் என்ற அளவில் காணப்பட்டது. தற்போது மணிக்கு 32 கிலோமீட்டர் வேகத்தில் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் செல்வாக்கினால் புயலின் நகர்விலும் மைய சுழற்சியிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இன்று பிற்பகலில் மீளவும் நகர்வு வேகமும் மைய சுழற்சியின் வேகமும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மையம் முழுவதும் நிலப்பகுதியூடாகவே வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை பிற்பகல் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அமபலவன் பொக்கணை பகுதியூடாக வெளியேறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் இதன் இறுதித்தன்மையை நாளையே முடிவு செய்யலாம். இதனால் இன்றும் திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், கண்டி, பொலனறுவை, அனுராதபுரம், புத்தளம், சிலாபம், குருநாகல், கொழும்பு மாவட்டங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை தொடர்ந்து நிலப்பகுதியினூடாக நகர்ந்து வந்த டிட்வா புயலினுடைய மையம் நாளை கடற்பகுதிக்குள் வெளியேறும் போது வடக்கு மாகாணம், குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் மிக கனமழை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அனுராதபுரம் தொடக்கம் புத்தளம் வீதியில் கலாவிவ பாலத்தில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் ஒன்று வெள்ளத்தில் சிக்கியதால் பயணிக்க முடியாமல் வீதியின் நடுவே நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சுமார் 70 பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்றே இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த பஸ் சுமார் 1.5 மணி நேரமாக வீதியின் நடுவே நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பஸ்ஸில் உள்ள பயணிகளை பாதுகாப்பாக மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். தெதுரு ஓயா பெருக்கெடுத்தமையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி தவித்த 3 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மிக கனமழையால் பல ஆறுகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் மகாவலி கங்கை, தெதுரு ஓயா, மக ஓயா, கலா ஓயா, மாணிக்க கங்கை மற்றும் மல்வத்து ஓயா ஆகிய ஆற்று படுக்கைகளை அண்டிய தாழ்நில பகுதிகளுக்கு கிடைக்கும் அதிக மழைவீழ்ச்சி காரணமாக அந்த பகுதிகளுக்கு கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் மகவ எல்ல பிரதேசத்தில் தங்களது வீடு வெள்ளத்தால் சூழப்பட்டமையினால் 2 மாடி வீடு ஒன்றின் மேல் தளத்தில் சிக்கியிருந்த அவர்கள் மூவரும் இலங்கை விமானப்படையை சேர்ந்த பெல் 212 ரக ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர் என விமானப்படை தெரிவித்துள்ளது. அவர்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கை இலங்கை விமானப்படையின் ரத்மலானை தளத்துடன் இணைக்கப்பட்ட மீட்புக் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திடீரென ஏற்பட்ட சுகயீனம் காரணமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல்நல பரிசோதனைக்காக அவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலை தற்போது நன்றாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தந்தையின் உடல்நலம் தற்போது சீராக உள்ளதாக Sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது தந்தையான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை பார்வையிட வருகை தந்திருந்த நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார். இளவரசர் யார், அரசன் யார் என்பதை மக்களை தீர்மானிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், நுகேகொடை பேரணியைப் போல மற்றொரு பேரணியை நடத்த தீர்மானித்து வருகின்றோம். கட்சியாக சகோதர கட்சிகளுடன் இணைந்து மேடை ஒன்றை உருவாக்கினோம். என்னுடைய பட்டப்படிப்பு தொடர்பில் நிரூபிக்க வேண்டியவர்களிடம் நிரூபித்துள்ளேன். அடுத்த பேரணிக்கு முதல் இதனை மீண்டும் பேசுபொருளாக மாற்றுவார்கள். தற்போது நாட்டில் நிலவி வரக்கூடிய அனர்த்த நிலைமைக்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் செயற்திட்டங்களுக்கு கட்சியாக முழு ஆதரவு வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மாவீரர் தினத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு முழுவதும் மக்களுக்கு சுதந்திரமான முறையில் அஞ்சலி செலுத்த வாய்ப்பளித்தமைக்கு அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய மண்ணே எங்களின் சொத்து. சுயநிர்ணய உரிமையை கோருவதால் எமது நிலத்தை அபகரிக்க கூடாது என்று வடக்கு மற்றும் கிழக்கு மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் மாவீரர்கள் உயிர்த்தியாகம் செய்வதற்கும் எங்களின் நில அபகரியே காரணம். தொடர்ந்தும் இதற்கு அனுமதி அளிக்க முடியாது என தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியம் ராசமாணிக்கம் தெரிவித்தார். கார்த்திகை 27 மாவீரர் தினம். இந்த வாரத்தில் எமது மண்ணுக்காகவும் மண்ணின் விடுதலைக்காகவும் தமிழ் மக்களின் எதிர்காலத்திற்காகவும் தங்களை தியாகம் செய்த சகல மாவீரர்களுக்கும் எனது அஞ்சலியை உயரிய சபையில் செலுத்துகின்றேன். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் இரண்டாவது தடவையாக இந்த மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். வடக்கு கிழக்கு முழுவதும் மக்களுக்கு சுதந்திரமான முறையில் தமது அஞ்சலியை செய்யும் வாய்ப்பை இந்த அரசாங்கம் வழங்கியுள்ளது. வடக்கு கிழக்கு முழுவதும் மக்கள் எமது மண்ணுக்காக இழந்த உறவுகளை மக்கள் நினைவு கூறும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து சுதந்திரமான முறையில் அதனை நடத்துகின்றனர். எவ்வாறாயினும் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைக்க வேண்டும். அரசாங்கங்கள் வந்த முதல் 2 வருடங்களில் அனுமதியளிப்பார்கள். பின்னர் அந்த அஞ்சலி நிகழ்வுகளை முன்னின்று ஏற்பாடு செய்பவர்களை அடையாளம் கண்டு கடைசி 2 வருடங்களில் அவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்தல், விசாரணை செய்தல் மற்றும் சிறை தண்டனை வழங்குதல் என்பன நடந்துள்ளன.
அந்த வகையில் உங்களின் ஆட்சி காலத்தில் முதல் 2 வருடங்களில் நடந்தது போலவே அரசியல் காரணங்களுக்காக போராடி உயிர்நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வழங்கியுள்ள வாய்ப்புக்காக நன்றியை கூற வேண்டும். மாவீரர்களின் தியாகங்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் நீதி வழங்குவதாக இருந்தால் அவர்களின் இலக்கு போராட்டம் தனிநாட்டுக்காக இருந்தது. ஆனால் இன்று நாங்கள் ஒரு இலங்கைக்குள் அரசியல் தீர்வை நோக்கி பயணிப்பதையாவது குறைந்தபட்சம் சாதிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். இலட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த தமிழீழ விடுதலை புலி பயங்கரவாதிகள் வீரர்கள் போல கொண்டாடப்படுவதை அரசாங்கம் அனுமதிப்பது அதன் பொறுப்பற்ற தன்மையை காட்டுகின்றது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயங்களை தெரிவித்தார். இதன்போது அவர் கூறுகையில், நேற்றும் இன்றும் மாவீரர் தினம் என்ற பெயரில் ஒரு நிகழ்வை கண்டோம். பிரதேசங்கள் முழுவதும் சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள், அதாவது விடுதலை புலிகளின் வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டு விடுதலை புலிகளின் பாடல்களுடன் பாரிய கொண்டாட்டங்கள் நடத்தப்படுகின்றன. பிரபாகரனின் பிறந்த நாளில் நாட்டின் பிரிவினைக்காக தனிநாடு கோரி பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த பயங்கரவாதிகளை வீரர்கள் போல கொண்டாடுவதற்கு இடமளிப்பது அரசாங்கத்தின் கோழைத்தனத்தை வெளிப்படுத்துகின்றது. ஒரு போரில் வெற்றி பெற்ற அரசாங்கம் அந்த பயங்கரவாதிகள் மீண்டும் தலை தூக்க ஒருபோதும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த அரசாங்கம் அந்த பொறுப்பில் இருந்து முழுமையாக விலகிவிட்டது. எந்த தாயும் தனது பிள்ளை பயங்கரவாதியாகவோ அல்லது குற்றவாளியாகவோ இருந்தாலும் வீட்டில் ஒரு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் குழுவாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட வகையிலும் இது போன்ற கொண்டாட்டங்களை நடத்துவது பிரிவினைவாதத்திற்கும் விடுதலை புலிகளுக்கு மீண்டும் உயிர் கொடுப்பதற்கும் சமமாகும். நான் அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன், மீண்டும் ஒரு போரைத்தான் அவர்கள் விரும்புகின்றார்களா? இத்தகைய செயற்பாடுகளால் நல்லிணக்கம் ஏற்படுமா? இது மேலும் பிரிவினையை தான் உருவாக்கும். இவற்றை நிறுத்துவது அரசாங்கத்தின் முழு பொறுப்பாகும் எனவும் அவர் தெரிவித்தார்.